அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்களில் வந்து சிறந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. சிறந்த நட்சத்திரம் இப்போ அஸ்வதி மகம் மூலம் இருக்கு. மூணுமே கேதுவுடைய நட்சத்திரம் தான். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் 3. எல்லா நட்சத்திரங்களுமே 3 இருந்தாலும் இதில் வந்து மிக மிக சிறந்தது அப்படிங்க அந்த 3 நட்சத்திரத்தில் எது சிறந்தது அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப அந்த கணக்கை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா தெரிஞ்சு வச்சுட்டு என்ன சொன்னா அதற்கு தக்கன வந்து என்ன சொன்னா வந்து ஒரு காய் நகர்த்துதல் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்றான்னா நம்ம வந்து செயல்படும். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா இப்ப அசுவதி மகம் மூலம், இந்த அசுவதி மகம் மூலத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்பர் 1 நட்சத்திரம் மகம் தான். நம்பர் 1 ஐயா மூணு குவாலிட்டி இருக்குது. இந்த 3 குவாலிட்டியில் வந்து முதல் குவாலிட்டி மகம். அப்ப மகம் வந்து அந்த அளவுக்கு வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றேன். ஏன்னா நம்ம மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கும்போது அதில் வந்து ஒரு முறையான கேதுவுக்குண்டான ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக வழிபாட்டை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டு வர்ற மக நட்சத்திரம் என்னைக்குமே தோக்காது. பொதுவாக அதற்கு வந்து குலதெய்வ சாபங்கள் புதிர் அதெல்லாம் இருக்கும். மகம் நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரம் அசுவதி மகம் மூலத்தில் முதல் குவாலிட்டி மக நட்சத்திரமே. இதை அதை மற்ற நட்சத்திரங்கள் மோசமா அப்படிங்கிறது மோசம்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஒரே ப்ராடக்ட், அந்த ஒரே ப்ராடக்டில் வந்து என்ன சொன்னா ஒரே கம்பெனியுடைய தயாரிப்பு தான். அந்த ஒரே கம்பெனியுடைய தயாரிப்பில் வந்து இன்ன ஆதிபத்தியமுடைய இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதத்தில் மகம் சிறந்தது. அதனால மகத்தில் பிறந்தவர்கள் சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள், கண்டிப்பாக வெற்றியோடு இருப்பீர்கள். அதுக்கடுத்து பரணி பூரம் பூராடம், இந்த 3 நட்சத்திரம். இந்த பரணி பூரம் பூராடத்தில் வந்து என்ன சொல்றான்னா பரணியை வந்து வலிமையாக சொல்லு, பரணி தரணையாளும் என்பதற்கு ஏற்ப இவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பா இருக்கணும். அப்ப என்ன சொன்னான்னா இதுல பூரம் வந்து என்ன சொல்றான்னா கொஞ்சம் எப்பயுமே உழப்பல் தான் பண்ணும். நம்ம நடைமுறையில பார்த்துருக்கோம். பூராடம் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் மைனஸ் அப்படிங்கிறத விட அதோடைய தன்மைகள் வந்து என்ன சொன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் வந்து ரொம்ப ஒரு பூராடம் என்பது, அதுக்காக சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை குறை சொல்ல முடியாது. குவான்டிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி அப்படிங்கிறது பரணி அப்படிங்கிறான். அப்ப அந்த பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்து உயர்ந்த இடத்திற்கு வந்தவர்கள் என்ன ஆதிபத்தியத்துல இருந்திருப்பாங்க தெரியுமா? தாயையும் தாரத்தையும் மதிச்சிருப்பாங்க. ஏன்னா பரணி நட்சத்திரத்துல ஒருத்தன் பிறந்தான்னா தாயையும் தாரத்தையும் மதிக்க மாட்டான். ஏன் துரியோதனன் கெட்டான்? துரியோதனன் கெட்டதுக்கு காரணம் என்ன? தாய் சொன்னதை கேட்கல, தாரம் சொன்னதையும் கேட்கல. ஏன் வந்து என்ன சொன்னான்னா பேசாம இரு அப்படின்னா மாறுதட்டி வந்து என்ன சொல்றான்னா வந்து கடைசியில் வந்து என்ன சொல்றான்னா மண்ணால் கெட்டான். அப்ப பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மண்ணாசை இருக்கக்கூடாது. அப்ப இந்த 3 நட்சத்திரம், சுக்கிரனுடைய 3 நட்சத்திரங்களில் நம்பர் 1 குவாலிட்டி பரணிக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ளது. பரிச்சித்து பாருங்கள். அதற்கடுத்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்தரம், உத்தராடத்தில் 3 நட்சத்திரங்களில் வந்து சிறந்த நட்சத்திரம் என்பது உத்திராட நட்சத்திரம். இதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜெய ஜெயன் வாழ்க்கையில் வந்து பெரிய யோகசாலிகளாக இருக்கிறார்கள். ஆனால் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆச்சார அனுஷ்டானத்தை என்னைக்கு கடைப்பிடிச்சானோ, காலையில் எழுந்தோமா குளிச்சோமா வீட்டில் ஒரு விளக்க போட்டு 2 பத்தி குச்சியை காட்டிட்டு வந்து வீட்டில் சாமியை கும்பிட்டு நேரம் பிள்ளையார் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்தான்னா உத்திராட நட்சத்திரம் நம்பர் 1 நட்சத்திரம். ஆனால் மாமிசம் சாப்பிடக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, அந்த கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த நட்சத்திரம் பரிமளிக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதை விநாயகர் பெருமான். எந்த முக்கில் திரும்பினாலும் விநாயகர் கோவில் இருக்கா, எந்த முக்கில் திரும்பினாலும் விநாயகர் கோயில் இருக்கு. அவருக்கு எந்த வித கட்டுப்பாடுகளோ கொள்கைகளோ கோட்பாடுகளோ இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியதி என்பது அவர் சொல்லவே இல்லை. தொட்டு கும்பிட்டாலும் ஒன்றும் செய்யாத ஒரே தெய்வம் யாரு? விநாயக பெருமான். அதனால இவர்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக அந்த கொள்கைகளை கடைபிடித்தால் அதில் இருக்கிற வந்து என்ன சொல்றான்னா பிரைட்னஸ் நமக்கு கிடைச்சிரும். அதனால சூரியனுடைய நட்சத்திரத்தில் உயர்ந்தது உத்திராடம். அதற்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் வந்து number 1 quality Rohini, number 1 quality Rohini. அப்ப அந்த நம்பர் 1 குவாலிட்டி எப்படி இருக்கணும்? நம்பர் 1 குவாலிட்டியா வரணும் அப்படின்னா அந்த குவான்டிட்டியை வந்து கரெக்டா வச்சுக்கிட்டேன். நான் ரோகிணின்னா கிருஷ்ணனை மாதிரி இருப்பேன். வந்து கிருஷ்ணன் கடவுளாக பிறந்தான். கிருஷ்ணன் வந்து என்ன சொன்னான்னா கடவுளாகவே வந்து கோபியர் கொஞ்சம் ரமணா அப்படின்னு இருந்தான். அதுக்காக நான் ரோகிணியில போய் பிறந்துட்டு நான் கிருஷ்ணனை மாதிரி இருப்பேன்னா பேர் நாரி போயிடும்.
பேர் நாரி போயிடும். அதனால இந்த 3 நட்சத்திரங்களில் வந்து சிறந்த நட்சத்திரம் ரோகிணி. அதற்கடுத்து மிருகசீரிடம். செவ்வாயோடைய நட்சத்திரங்களில் 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. மிருகசீரிடம் இருக்கிறது, சித்திரை இருக்கிறது, அவிட்டம் இருக்கிறது. இந்த மிருகசீரிடம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து மிதவாதி, சாத்மீகமாக தான் இருக்கும். அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உண்டான குணமே சாத்மீகமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரம் வந்து தீவிரவாதியா இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் வந்து எப்பயுமே சந்தர்ப்பவாதி தான். சூழ்நிலைக்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா வண்டியை ஓட்டிட்டு போயிடுவாங்க. சந்தர்ப்பவாதின்னா என்ன அர்த்தம்? முட்டிக்கிட்டு போய் எதுக்கு நிற்கணும்? தேவைப்பட்டா முட்டணும், தேவையில்லைன்னா அவன்கிட்ட போய் வந்து நான் பெரிய கெட்டிக்காரன் சொல்லக்கூடியது அந்த அந்த செயலா போயிடுவாங்க. அதனால செவ்வாயோடைய நட்சத்திரங்களில் வந்து நம்பர் 1 அப்படிங்கிறது மிருகசீரிடம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரம். ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து 3 நட்சத்திரங்கள், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த சுவாதி, திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் வந்து நம்பர் 1 என்று சொல்லக்கூடியது சுவாதி. இது உலகத்துக்கே தெரியும். சுவாதினா ஜோதின்னு அர்த்தம். அப்ப திருவாதிரை வந்து எப்பயுமே உணர்வுகளுக்கு இடம் கொடுத்து மாட்டிக்கிடும். உணர்வு என்று சொன்னால் மனம், மனம் சார்ந்த விஷயத்தில் வந்து படக்குன்னு பேசி மாட்டிக்கிடும். சுவாதிக்கு வந்து எப்பயுமே வந்து உணவு, உறவு, உணவு, உறவு, இது இதுக்குள்ளதான் இருக்கும் வண்டி. நல்லா வந்து உழைப்பா, நல்லா சாப்பிடுவோம், நல்லா சந்தோஷமா இருப்போம். சதயம் எப்பயுமே இளம் வயதுல ஞானி ஆயிடுவாங்க, என்னத்தை பண்ணி என்னத்தை செஞ்சு அப்படின்ட்டு. அப்ப ராகுவோடைய நட்சத்திரங்களில் சிறப்பு மிக்கது வந்து சுவாதி. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா குரு. குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து மிக சிறப்பானது எது தெரியுமா? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களில் புனர்பூச நட்சத்திரம் சிறப்பானது. ஏன்னா ராமன் பிறந்த நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால அது சிறப்பானது. ரெண்டாவது வந்து புனர்பூச நட்சத்திரம் வந்து கொஞ்சம், அதாவது வந்து அது வந்து என்ன சொன்னா வந்து இந்த நட்சத்திரம் அப்படிங்க அமங்கலை நட்சத்திரம் அப்படிம்பாங்க. எந்த ஒரு பெண்ணுக்கு வந்து அமங்கலை தோஷம் இருக்கிறதோ அந்த அமங்கலை தோஷத்தை புனர்பூச நட்சத்திரத்தை வச்சு நீங்க சரி பண்ணீங்கன்னா சரியா போயிடும். அப்ப குருவுடைய நட்சத்திரத்தில் வந்து புனர்பூசத்திற்கு வந்து நம்பர் 1 என்று கொடுத்திருக்கிறார்கள். அதற்கடுத்து பூசம். சனியுடைய நட்சத்திரங்கள் 3 ஏழ்மை, கஷ்டம், பிரச்சனை. அப்ப ஏழ்மை, கஷ்டம், பிரச்சனையில் இருந்தாலும் இதற்கு எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டி அப்படின்னா பூசத்திற்கு வந்து கொஞ்சம் மேன்மை கொடுத்திருக்கிறார்கள். அப்ப பூச நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 3 நட்சத்திரத்துல நம்பர் 1 என்ன சொல்றான்னா வந்து பூசம். அந்த பூசம் வந்து என்ன சொல்றான்னா வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் முன்னேறி வந்துடும். அதுல நம்ம வந்து என்ன சொன்னோம்னா நம்பிக்கையோடு இருக்கலாம். அதற்கடுத்து ஆயில்யம். ஆயில்யம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி. இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதியில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சிறப்பு என்று சொல்லக்கூடியது ரேவதி. ஏன்னா அந்த ரேவதி நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் வந்து உச்சமாகின்ற காரணத்தினால வந்து என்ன சொன்னான்னா என்னதான் இருந்தாலும் ரேவதி நட்சத்திரம் கடைக்கால் நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரு விதத்தில் வந்து அதுக்கு சதாசிவ நட்சத்திரம் என்று பெயர். ஏன்னா புதனுடைய நட்சத்திரங்களில் வந்து 3 நட்சத்திரங்களில் வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு சதாசிவ நட்சத்திரம் அப்படின்னு கொடுத்துருக்கிறோம். சதாசிவம் என்பது உயர்ந்தது, அர்த்தநாரீஸ்வரர் யோகம் உடையது. அதனாலதான் சுக்கிரன் அதில் போய் வந்து என்ன சொல்றான்னா சுக்கிரனுக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் என்று சொன்னால் பெண், சுக்கிரன் என்று சொன்னால் பெண் தன்மை. இந்த பெண் தன்மைக்கு வந்து என்ன சொன்னா ரொம்ப வேகமான நபர்கள் அப்படிங்கிறது. வேகமான நபர் வந்து என்ன பிரயோஜனம்? வேகமான நபரை வச்சு வந்து என்ன சொன்னா இல்லற வாழ்க்கையிலும் குடும்பத்தை நடத்தி கொண்டு போவதிலும் ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்னா அந்த சமய சந்தர்ப்பம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பக்குவம் வேணும். வேகமா இருந்துட்டு வேகமா போயிட்டோம்னா எந்த பெண்ணுக்குமே பிடிக்காது. அதனால வந்து என்ன சொன்னான்னா வந்து அதனாலதான் அர்த்தநாரீஸ்வரர் என்பது என்னது, ஆண் தன்மைக்கு ஆண் தன்மையா இருக்கணும், பெண் தன்மைக்கு பெண் தன்மையா இருக்கணும். அதனாலதான் இந்த இரண்டு கலந்த ஒரு ஆதிபத்தியம் உடையதாக நம்ம வந்து சொல்றோமே தவிர இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து மகம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து பரணி, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து மிருகசீரிடம், ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து சுவாதி, குருவுடைய நட்சத்திரத்தில் புனர்பூசம், அதற்கடுத்து சனியுடைய நட்சத்திரத்தில் வந்து பூசம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து யார் என்று சொன்னால் புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து ரேவதி, சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்திராடம், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான நிலைமைகள். அதற்காக நான் நம்ம பிறந்த நட்சத்திரம்லாம் மைனஸா அப்படின்னு கேட்காதீங்க. தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் அந்த குவாலிட்டி ஆஃப் மேன்ஸ் எப்படி இருக்காங்க, என்ன என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வந்து என்ன சொன்னோம்னா இதெல்லாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். தெரிந்து வைக்காம வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடம் படிப்பதனாலேயோ பலவித கருத்துக்கள் ஜோதிடத்தில் இன்னும் நிறைய நுணுக்கங்கள் இருக்கிறது. அதனால எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி, ரெண்டாவது இப்போ இவ்வளோ சொல்லிட்டோம். நம்பர் 1 குவாலிட்டி மொத்தம் 9 நட்சத்திரம். நம்பர் 1 quality is a brightness. அதாவது சூரியன் கேதுலேருந்து கரெக்டாக வந்து என்ன சொன்ன புதனுடைய நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் சொல்லி இந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறதா என்று பாரு. இந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிரகம் இருக்கிறதா? அப்படி கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் பெரிய யோகத்தை அடைவீர்கள். அந்த கிரகத்தால் நீங்கள் பெரிய யோகத்தை அடைவீர்கள். அதுல எந்த வித மாற்று கருத்துமே வந்து கிடையாது. ஏன்னா 9ல நமக்கு ஒண்ணு நாளும் கிடைக்காமலா போக போது கண்டிப்பா கிடைக்கும். அப்ப நம்ம வந்து ஒரு சிந்தனையை ஒன்று மட்டும் இப்படி இந்த மாதிரி இருந்தது, நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறக்கலையே, இந்த நம்பர் 1 குவாலிட்டி நமக்கு கிடைக்கலையேன்னு நீங்க வருத்தமே படக்கூடாது. இந்த நம்பர் 1 குவாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தில் இந்த 9ல் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா கிரகம் இருக்கிறதுன்னு பாருங்க. கிரகம் இருக்கிறதை நீங்கள் பார்த்து விட்டீர்கள் அந்த கிரகத்தால் நீங்கள் ஒரு யோகத்தை கண்டிப்பாக மறைமுகமாக நீங்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லல. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து பரிச்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.